வணக்கம் Wind Fisherman. நானும் தம்பி சரத்து இன்னைக்கு தூண்டி போட வந்திருக்கோம். நிறைய பாறை மீன்கள் பிடிச்சோம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம வந்து கண் கம்பு தூண்டி கொண்டு வரல. சரத்து உள்ள இருக்கு பாரு, போயா. இன்னைக்கு நம்ம கம்பு தூண்டி கொண்டு வரல, சும்மாவே கொண்டு வந்துட்டோம். போயாவையும் சும்மா ரோல் மட்டும் போட்டோம். இப்போ வந்து தம்பி சரத்து ஒரு மீனை தூக்கிட்டான். என்ன மீன் பார்த்தீங்கன்னா மதன மீன் தான். தூக்கிக்காட்டல பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவலில் டேஸ்டா இருக்கும். இந்த மதன மீன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா பருசா இருக்கேனே. எதுல அடி ஏறி இருக்கான் காட்டி பாருங்க, நல்லா வசமா விழுந்திருக்காங்க. அடி தட்டி போட்டு உள்ளங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு மீன் கிட்ட பிடிச்சி வச்சிருக்கான். அது என்னென்ன மீன்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. என்னென்ன மீன்லாம் கிடக்கு சரத்து. இது ஒரு பாறை குட்டி ஒண்ணு கிடக்குங்க.
ஒரு பாறை,
இன்னும் உயிரோட தான் கிடக்குங்க பாருங்க, துடிச்சிட்டே கிடக்காம பாருங்க.
ஒரு இந்த மீன்
தட்டி உள்ள போட்டுருக்கு. இப்போ நான் பாத்தீங்க அப்படின்னா உயிரோட ஒரு மீனை குத்தி போட்டிருக்கேன். கிளி மீன். கிளி மீன் கிடையாது, கீழி. கீழி மீனை குத்தி உயிரோட குத்தி போட்டு ரோலை அப்படி வச்சிருக்கேன். மீன் பெரிய மீன் அடிச்சிருச்சுன்னா இந்த ரோல் சரச்சரன்னு சுத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே நல்லா விலங்கு தூக்கி எறிஞ்சிருக்காங்க. நல்லா லாங்கில் தூக்கி போட்டிருக்கேன். சீக்கிரமாவே நம்மளுக்கு பெரிய மீன் கிடைக்கும். அந்த எதிர்பார்ப்போட தூக்கி போட்டிருக்கோம். தம்பி சரத்து இந்த இந்த துண்டியில பிடிச்சிக்கிட்டு இருக்கா மீன்களை தொடர்ந்து. வசமா விழுந்திருக்கான் போலயேன. தட்டு சட்டுன்னு தட்டி உள்ள போட்டாச்சுங்க. சரி போ, தூண்டி போடு. நல்லா பரும்பொருளால வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொடி இறால் கிடைக்க மாட்டேன்ட்டு. போயா பாத்துக்க, போயா அமைங்கிற போய் உள்ள இழுத்துட்டானே. கப்பாரு கப்பாருன்னு உள்ள இழுக்குதுங்க. இறைய இறை இருக்கான்னு பாத்தியா? இரு பாப்போம் கொஞ்ச நேரம். கடி உழல அப்படின்னா இறை இல்லாம போயிருச்சுன்னு அர்த்தங்க. இறைய தின்னுட்டு போயிட்டுல சேர்த்து இறை இல்லை. போட்ட ஸ்பாட்ல கபார்னு ஒரு இழு இழுத்தான் இறைய மட்டும் தின்னுட்டு தெளிவா போயிட்டான் மீன். இங்க காட்டு பாருங்க. எத்தனை பீஸ் போட்டிருக்க இது வரைக்கும்?
ரெண்டு.
ரெண்டு பீஸ் போட்டிருக்கியா? இன்னொரு ரெண்டு பீஸ் போடலாம், நாலு பீஸ் போடலாம். இப்போ நான் உயிரோட மீனை குத்தி போட்டிருக்கேன்னு சொன்னா பார்த்தீங்களா? இப்போ வாங்கி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போட்டு, ஆனா ஒரு மீன் பிடிக்கல.
நல்லா உயிரோடயே கிடக்குங்க, உயிரோட கிடக்கு. மேலக்க இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா இறாலு. இது வந்து இறாலு. கீழே இருக்கிறது உயிரோட ஒரு கீழி மீன். அப்படியே தூக்கி எரிஞ்சிரும். கொஞ்சம் லாங்ல இருந்துங்க, அப்படின்னா தெரியுது. நல்லா பின்னாடி போல. தம்பி பாத்தீங்க அப்படின்னா வசமா ஒரு மீனை தூக்கிட்டான். அது என்னன்னு மீன் பாத்தீங்கன்னா பாறை தாங்க, குட்டி பாறை. காட்டு இங்க பாருங்க, பைக்கில் போடு, அப்படியே கீழே விழுந்துற போகுது. அமுங்குது பாரு, போயா, இழுக்குது பாரு, இழுக்குது பாரு, இழு போடு. அடுத்து என்ன மீன் காட்டி போடு. அடுத்து ஒரு குட்டி பாறை ஒண்ணு தூக்கியிருக்காங்க. கடைசியில மொத்தமா எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மொத்தமா தட்டி காட்டுறேன். நம்ம போட்ட தூண்டியா இன்னும் ஒரு இழுவு கூட இல்லை, அப்படியே தான் கிடக்கு. தூண்டி எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டு வச்சிரு. தம்பி போட்ட ஸ்பாட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேரட் பீஸ் ஒண்ணு இழுத்துட்டு மேலக்க வந்துட்டு தட்டி கடலுக்குள்ளேயே விழுந்துட்டுங்க. அதோட ரெண்டாவது மன உளைச்சல்ல ரெண்டாவது கடல்ல போட்டிருக்கான். இழுக்காத இழுக்காத, அது கிளிமீன் கிடையாது. இழுத்துட்டானே, கிளிமீன் தானே, தூக்கு போடு. இவன் பிடிச்சிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு வகையான கிளிமீன். இது வேண்டாம் சரத்து, காட்டு, நல்லா காட்டு. இது ஒரு வகையான கிளிமீனுங்க. இது வந்து நம்ம பிடிச்சி சாப்பிட மாட்டோம். இதை வந்து அப்படியே கடல்ல விட போறோங்க. கடல்ல போட்டுருக்க
நான் கொண்டு போறேன்.
வேண்டாம் வேண்டாம், கடலை விட்டுரு. இந்த மீன் வேண்டாம். அப்படியே கையில காட்டிட்டு விடுனே. பிடி நல்லா போட்டுரு, அப்படியே கடல்ல போட்டுரு. அவ்வளவுதான், கடல்லே விட்டாச்சு. பாத்துக்க, துண்டியை பாத்துக்க. சடார்னு உள்ள இழுத்துட்டு ஓடுவான் கிளிமீன். ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸ்லாம் உள்ள அலையுது. தூக்கிட்டாலும் அடுத்த ஒரு மீனை தட்டிட்டா. ஆடே போடு.
அடிச்சானே கிளி மீன் தானே? என்ன மீன்? கிளி மீன் மாதிரியே எழுதுச்சு, பார்த்தா கீழி மீனுங்க. காட்டு இது பாருங்க, கிளி மீன் மாதிரியே எழுதுச்சு, ஆனா பார்த்தா கிளி மீன், கீழி மீன். நம்ம பெரிய தூண்டிக்கு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, உயிரோட குத்தி இலக்கிருக்கோமா, அந்த மீன் தான் இது. அப்படி தட்டி உள்ள பைக்கில் போடு, இதை பொரிச்சா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வீட்டுல போய் ஒரு புடி.
கல்லுக்குள்ளேயே போடு, அப்படின்னா கீ கிளி மீன் பிடிக்கும். போடு. என்ன மீன்ல ஏ கிளாத்தி மீன் தூக்கியிருக்காங்க இங்க பாருங்க. இது வந்து பாறைக்குள்ளேயே வாழக்கூடிய மீனுங்க. ஃபுல்லா பாறை தான் திங்கும். அந்த வாயை காட்டு அப்படியே கொஞ்சம் மீனோட அப்படியே மீன் பிடிச்சி வாயை காட்டு பாருங்களேன், பல்ல பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பாறை தான் உணவா கடிச்சு சாப்பிடுங்க. தூண்டிலே உடச்சிருவோம், கடிச்சு உடச்சிருவோம் போலயே விட்டா. விரல கொடுத்தோன்னு வையேன் அவ்வளவுதான், கொடுத்துறாதல. சரத்து ஒரு மீனை பிடிச்சி வச்சிருக்கான். என்ன மீன் பாத்தீங்க அப்படின்னா பாறை குட்டி தாங்க. காட்டு ஓட விடி அந்த இருக்கான் பாருங்க. அப்பதை பிடிச்சதோட இது நல்லா கொஞ்சம் பரும் பாறை மீனுங்க. நல்லா உள்ளே போகுது, கல்லுக்குள்ளேயே, வெளியே வர மாட்டிக்க. ஆஹ் அந்த வாரான் பாருங்க. தூக்கி மேலே தூக்கி பார்ப்போம். பாருங்க, அப்பதை பிடிச்சிருந்ததை விட இது கொஞ்சம் பரும் பாறை. செம்ம டேஸ்டா இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா. என்ன விழுந்துருக்காங்க கரெக்டா வாயிலே விழுந்துருக்கு. அமுகுது பாரு, போய் அமுகுது பாரு, தூக்கல போடு. இது பாறையா? இல்ல அதோட பெரிய பாறையா இருக்கும் போலே அப்பதை பிடிச்சதோட. ஆமா காட்டு பாருங்க, அப்பதை பிடிச்சதோட இது நல்லா பரும்பாறையா இருக்குங்க. இன்னும் இறால் பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இறால் மட்டும் தாங்க இருக்கு. எல்லா இறாலுமே காலியாயிட்டு கடலை விழுந்துரு போகுது. தலையை பிடி, மீனோட தலையை பிடி. நல்லா செவிட்டுல அடி ஏறி இருக்கான் போல. ஏன்னா தண்ணி தட்டி போடல,
நான் தூண்டி இழுத்துட்டு போயிட்டேன் மீன். நான் தூண்டிய மீன் இழுத்துட்டு போயிட்டு.
அந்த துண்டி மீன் இழுத்துட்டு போயிட்டா.
ஆ
அடே போடு தூக்கல தட்டிட்டா. ஆடே பாறை தானே சார், நல்லா பருவ மீனுங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இறால் மட்டும் தான் இருக்கு. இப்போ இதையும் போட்டு நம்ம காலி பண்ணிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதாங்க. போடு வெட்டி ஆரம்பிச்சிரு இறாலை. என்ன இது ஒரு நாலு பீஸா போடலாம், அவ்வளோதான். இதே எடுத்து சேர்த்து ஓட்டை கழட்டிடு, ஓட்டை கழட்டிக்க. அப்படின்னா மீன் அடியேறுது. அந்த ஓடோட போட்டோம்னா கரெக்டாக ஓட்டில் தூண்டி லாக் ஆகிக்கிறது. அதில் உள்ள சதையை மட்டும் கரெக்டாக தூண்டியில இருந்து தின்னுட்டு போயிருது மீன். இன்னும் எத்தனை பீஸ் இருக்கு? இன்னும் ஒரு பீஸ் இருக்கா? இன்னும் ஒரே ஒரு பீஸ் இற மட்டும் இருக்கு. இன்னும் உள்ள ஓடுதுல, போயா உள்ள ஓடுதுல, நல்லா உள்ள ஓடட்டும். அடிச்சிட்டால. என்ன மீன்? ஐய் கைய பாரு, குருவலை குத்தி மீனுங்க. நம்ம பிடிச்சிருக்க குருவலை குத்தி காட்டி உள்ள போட்டுரு. நல்லா சுத்தி சுத்தி இழுக்குதுங்க. அவ்வளவுதான். இறம் இருக்கா மீனால? ஆ இல்லையா? இறம் இருக்கா? செட்டிக்கோட பிசுறு கணக்கா இருக்கு, அதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. அவ்வளவுதான், இறம் முடிஞ்சிச்சு. அந்த பிடிச்ச மீன் எல்லாத்தையும் தம்பி சரத்து தட்டி காட்ட போறான் பாருங்க, என்னென்ன மீன்லாம் பிடிச்சிருக்கான்னு. அரிசி அடுக்கு எத்தனை பாறை இருக்கு. இப்ப கடைசியா பிடிச்ச குருவலைங்க இது வந்து கடலுக்குள்ள போக பார்த்துச்சு. வேற லெவல்ல இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டோம்னா. உள்ள போட்டு கிட்டதெல்லாம் ஒரு மதனம், அதுக்கப்புறம் ஒரு கிளி மீன், அஞ்சு பாறை, அதுக்கப்புறம் ஒரு குருவலை, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ குரூப்பருங்க. மொத்தம் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது மீன் பிடிச்சிருக்கோம். உள்ள போட்டுரு பைக்குள்ள. அது அவ்வளோ மீன் எடுத்து உள்ள போட்டுரு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம தொடர்ந்து போட போட பாறை மீன்கள் தான் அதிக அளவில் பிடிச்சிச்சு. அதே மாதிரி தம்பி சரத்துக்கு ஒரு பெரிய கிளி மீன் வேற தட்டி கடலுக்குள்ளேயே போயிருச்சு. அது எப்படியும் ஒரு ஒரு கிலோ இருக்குமா சரத்து? ஒரு ஒரு கிலோவில் பெரிய கிளி மீன் தட்டி கடலுக்குள்ளேயே போயிட்டு அடுத்த டைம் அந்த தூண்டி போட ஃப்ரீயாக இருக்க மிச்சம் தூண்டி போட வரும்போது அந்த கிளி மீனை கண்டிப்பாக நாங்கள் பிடிப்போம். நம்ம சேனல் Wind Fisherman subscribe பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. சரிங்க, இந்த வீடியோ நாங்கள் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறோங்க.